அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 144 கோடி மக்கள், இந்திய மக்கள் நிர்ணயித்த அந்த பிரதமரை 2022 கணித்தேன். இன்று என்னுடைய கணிப்பின்படியே மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக சமன் செய்வார் என்று ஏற்கனவே கணித்திருந்தேன். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரும் ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை கணித்துள்ளேன். அல்ல 144 கோடி மக்கள் நிர்ணயித்ததை 2022 கணித்தேன். திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராகி முன்னாள் பிரதமர் திரு ஜவஹர்லால் நேருவின் சாதனையை சமன் செய்வார் என்று கணித்தேன். அதன்படியே திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கப் போகிறார். ஏன் கணித்தேன்? சாஸ்திரத்துக்கு காரகனான குரு ராகுவோடு 2023 நான் கணித்தேன். 2022 2022 ஏன் ரெண்டு தலைவரை கணித்தேன்னா, ஜோதிட சாஸ்திரத்துக்கான குரு ராகுவோடு சம்பந்தப்படும் பொழுது கண்டிப்பாக ஜோதிடத்திற்கு மிகப்பெரிய ஒரு களங்கம் ஏற்பட போகிறது என்று முன்கூட்டியே அறிந்தேன். அதற்காகத்தான் முன்கூட்டியே ஒரே பதிவில் இரண்டு தலைவரை கணித்துள்ளேன். இது வந்து ட்ரையலாக 2023 ஜோதிட களங்கத்திற்கு ஏற்பட்டதற்கு இதை ட்ரையலாக சமர்ப்பிக்கிறேன். கிளைமேக்ஸே 2026 தான் இருக்குது. ஜோதிடத்தை தீண்டினால், ஜோதிடத்திற்கு களங்கம் ஏற்பட்டால் ஒரு ஜோதிடனுக்கு ஆக்ரோஷம் வரணும். ஆக்ரோஷத்தை இப்படித்தான் வெளிப்பாட்டணும். ஜோதிடத்தை சொல்லக்கூடாது, ஜோதிடத்தை நிரூபித்து காட்ட வேண்டும். அந்த வேகம் தான் என்னை 2022 இரண்டு தலைவர்களை ஒரே பதிவில் கணிக்க இந்த ஆக்ரோஷமானது தான் எனக்கு உதவியது. இந்த வெற்றி எனக்கு கடவுளும் பிரபஞ்சமும் கொடுத்த வெற்றி. கடவுளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த பதிவில் பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய பரம்பரைக்கும் இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறேன். எனக்கு கொடுத்த வெற்றி பிரபஞ்சத்தாலும் என்னுடைய பரம்பொருளாலும் தான் இந்த வெற்றி கிடைக்கிறது. ஏன்னா 2022 இரண்டு தலைவர்கள் கணிப்பது ரிஸ்க் தான். ஆனால் எனக்கு கடவுளும் பிரபஞ்சமும் ஒத்துழைத்தால் தான் இதை என்னால் கணிக்க முடிந்தது. முன்கூட்டியே அறிந்த நான் ஜோதிடத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை கணித்தேன். எனவே 144 கோடி மக்கள் நிர்ணயித்த பிரதமரை திரு நரேந்திர மோடி தான் ஆவார். அந்த பிரதமரை 2024 மக்கள் நிர்ணயித்தேன். 2022 கணித்தேன். இன்று வெற்றி பெற்றிருக்கு. இது 2023 ஜோதிடத்திற்கு களங்கத்தை ஜீ தமிழ் தொலைக்காட்சி நிலையில் வந்து தேவையில்லாமல் எல்கேஜி ஸ்டூடெண்டால் ஜோதிடத்திற்கு ஏற்பட்ட களங்கத்திற்கு இதை வந்து சமர்ப்பிக்கிறேன். 100க்கு ஒரு 10% பேர் தான் ஜோதிடர்களே உள்ளனர். பெரும்பாலும் எல்லாம் பரிகாரம் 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 போட்டு கெடுத்து குட்டிச்சவராய் ஆகிவிட்டனர். ஜோதிடம்ங்கிறது மாபெரும் ஒரு புனிதமான கலை. கடவுளாக இறைவனாக பார்க்கக்கூடிய ஒரு கலை தான் வந்து ஜோதிடம். ஆயக்கலைகள் 64 கலையிலே ஜோதிடம் மட்டும்தான் ஆன்மீகம் மற்றும் சம்பந்தப்பட்டது, கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு கலை. மற்றதெல்லாம் வந்து தொழிலாக சொல்லிக் கொள்ளலாம். இது என்னை பொறுத்த இது வந்து கடவுளுடைய கலை, இறைவனால் துதிக்கப்பட்ட கலை, அவ்வளவுதான். இது வரும் வாடிக்கையாளர்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் பரிகாரம் பரிகாரம் என்று சொல்லி கெடுக்கும் ஜோதிடர்களே அதிகம் உள்ளனர். இதில் வேற வந்து 2 பஞ்சாங்கம் வேற, 2 98 பஞ்சாங்கம் வியாபாரமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து மாநிலங்களில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் நீக்கப்பட்டுள்ளது. இன்னும் திருக்கணிதம் வாக்கிய பஞ்சாங்கம் ஒரே பயன்படுத்தும் மாநிலம் அது தமிழ்நாடு தான். இதுலேயும் நம்பர் 1 தமிழ்நாடு தான். இதுக்கும் கூடிய சீக்கிரத்தை கடவுள் வந்து ஒரு விமோச்சனத்தை கொடுக்க போகிறார். இன்னமும் வந்து 98 பஞ்சாங்கம் வந்து வச்சு இது பண்றாங்கன்னா அது வந்து கடவுளுக்கு நாம் செய்யும் துரோகம். ஒரே ஒரு வந்து பஞ்சாங்கம் தான் இனிமேல் வருங்காலத்தில் வந்து இருக்க வேண்டும். கண்டிப்பா இதை ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக அவங்க வந்து செய்வார் என்று எதிர்பார்க்கிறேன். திருக்கணிதமே மிக பிரதானமான திருக்கணிதம் வைத்து தான் வந்து இதை வந்து கணித்தேன். திருக்கணிதம் தான் மிக வந்து துல்லியமானது. மற்றதெல்லாம் வந்து குப்பைகள். வியாபாரமாக பார்க்கும் தமிழ்நாட்டில் 98 பஞ்சாங்கம் வந்து இருக்கிறது. இது வந்து கடவுளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் என்று கூறி 2022 கணித்த 144 கோடி மக்கள் 2024 கணித்த அந்த வெற்றியை நான் 2022 கணித்துள்ளேன். அதன்படி இந்த வெற்றி பெற்றுள்ளது. இது 2023 ஜோதிடத்திற்கு ஏற்பட்ட களங்கத்திற்கு வந்து சமர்ப்பிக்கிறேன், ட்ரையலாக சமர்ப்பிக்கிறேன். அடுத்து கிளைமேக்ஸே 2026 தான் இருக்குது. அன்றைய நாள் தான் முழுமையாக ஜோதிடத்திற்கு வந்து களங்கம் நீக்கப்படக்கூடிய நாளாக இருக்கும். கண்டிப்பா இதுவும் நடந்தே தீரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்தி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும்.